உங்களுடைய கிரே ஹேர் முழுசும் பிளாக்காக கவர் பண்ணால் இந்த ஹேர் டை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு 2 ஸ்பூன் டீ பவுடர் போட்டுக்கலாம். அதை வந்து நல்லா கொதித்து வந்த பின்னாடி அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இதுக்கு அடுத்தது வந்து ஒரு சின்ன பவுல் வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து 2 ஸ்பூன் மட்டும் மருதாணி பவுடர் எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் மட்டும் ஆம்லா பவுடர் வந்து நெல்லிக்காய் பவுடர் எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் ஆவாரம்பு பவுடர் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்தது 1 ஸ்பூன் கருஞ்சீரக பவுடர் எடுத்துக்குவோம். இந்த 4 பவுடர் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சு அந்த டிகாஷன் வந்து நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் மூடி போட்டு நீங்கள் வச்சுருங்க. இந்த ஹேடை வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து அரை மணி நேரம் கழித்து நீங்கள் எடுத்து பார்ப்போங்க வந்து நல்லாவே வந்து பிளாக்காக இருக்கும். இதை வந்து உங்களுடைய ஹேரில் வந்து அப்ளை பண்ணால் நீங்கள் ரெடி ஆகிக்கலாம். உங்களுடைய ஹேரை வந்து ஃபஸ்ட் நாளே நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து இந்த ஹேர் டை வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு 1 ஹவர் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் முடி முழுசும் நல்லாவே கருப்பாக இருக்கும். இதை வந்து டக்குன்னு வந்து நீங்கள் எங்கேயாவது போகணுன்னா கூட டக்குன்னு நீங்கள் இதை போட்டுட்டு போகலாம். அந்த அளவுக்கு வந்து சீக்கிரமாக நீங்கள் இந்த ஹேர் டை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாங்க. இதில் எடுத்துகிட்டு இருக்க 4 பொருளுமே உங்களுடைய ஹேருக்கு எந்த விதத்துலேயும் டேமேஜ் ஆகவே ஆகாது. நிச்சயமாக வீட்டில் ட்ரை.